ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆபிதா. திடீர்னு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, போன வாட்டி பார்த்தீங்கன்னா கிஃப்ட் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம். ஆனால் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன தெரியுமா, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, எங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னு திறந்து பார்க்குறீங்க. பார்த்தீங்கன்னா லைட்டிங் mittai தானே. இதை வந்து வந்து வாங்கியிருக்கான்.
அதான்
எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க, நான்லாம் வந்து சின்ன வயசில் இருக்கிறப்பெல்லாம் எங்கள் ஸ்கூல் படிக்கிறப்ப ஸ்கூல் லைஃப் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் ஒன்று ஒன்று வாங்கி ஆத்தோட காசு வாங்கிட்டு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வாங்கி சாப்பிடுவாங்களாம். ஆனால் இன்னைக்கு நாங்கள் இதை வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாம். இவ்வளோ பாருங்க, என்ன இந்த ஜாலி ஜாலின்னு நேற்று நைட்டு ஃபுல்லாக உட்காந்து கேட்டுட்டு கிடக்குறா. இப்போ வாங்க உங்களுக்கு காட்டுறேன்.
நான்
ஃபஸ்ட்டு இது பேர் ஜவ் mittai. அம்மா ஜவ் mittai.
ம் ஜோ mittai.
இது வந்து பிங்க் கலர்ல தான் இருந்து பார்த்துக்கோ, ஆரஞ்சு கலர்ல இருக்கு. இது வந்து
என்னன்னு தெரில, கலரு டார்க்கு பிங்காக இருக்கும்.
ஆ நான் வந்து இதை பார்த்தோன்னா என்னமோ சரவெட்டின்னு நினச்சா பார்த்தா இழந்த வடை. ஏ இரு, ஒன்று ஒன்றா அவங்கள்ட்ட காட்டணும். இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சு பேப்பர் அப்பளம், பேப்பர் அப்பளம் சாரி சே பேப்பர். இதுங்க இது பார்த்தீங்கன்னா இழந்த வடை எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்களா? இது என்ன இழந்த உருண்டை. அதான் உருண்டையா இருக்கு நம்மளுக்கு. இது குருவி ரொட்டி. எங்க ஆத்தா கூட சொல்லியிருக்காங்க குருவி கட்டில தான் வாங்கி சாப்பிடலான்னு. அதான் இங்க பாருங்க. இது வந்து தேன் mittai. இப்போ எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் இந்த தட்டில் எடுத்து வச்சுப்போம். இது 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 எல்லாத்தையும் அடுக்கி வச்சுக்கலாம்.
இல்ல இல்ல இதான குட்டி, இது பாக்கெட். அதான
இப்போ ஃபர்ஸ்ட் இப்போ ஃபர்ஸ்ட் எது சாப்பிடுவோம்? இது அவளுக்கு நான் இது சாப்பிட்டதே இல்லை. இப்போ இது சாப்பிட்டு பார்க்க போகிறோம். பாருங்க, இழந்த உருண்டை. கொஞ்சம் பூனை குட்டி பின்னாடி விளையாண்டுட்டு கிடக்கு. இத பாருங்க, இங்க எவ்வளவு நேரம்
நடத்துறோம்ல.
கட் பண்ணவே முடியல. பாருங்க, கட் பண்ணியாச்சு. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பேப்பர் எடுத்துருவோம்.
சரி.
இது டேஸ்ட் சூப்பரா இருக்கு கைஸ். அவ்வளோ பாருங்க எப்படி சாப்பிட்டு கிடக்கு. உள்ள
நீ சொல்லவே இல்லை.
அது இதான் நாங்கள் இதை வந்து அப்படியே இதே மாதிரி தான் விட்டு சாப்பிட்டு இருக்கோம்.
ஆன் பண்ணு.
காய்ஸ் செம்ம சூப்பராக இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சி, ரொம்ப டேஸ்டாக இருக்கு. என்னால எதுவும் பேச முடியல. ரொம்ப அதான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இருங்க, முழுசா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். காய்ஸ் எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சது. அப்போ இப்படி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இது வந்து அதுக்கப்புறம் இது வந்து கொஞ்சம் தான் இப்போதைக்கு இருக்கா. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து நிறையா வாங்கிக்கிட்டே போகிறோம். காய்ஸ் நாங்கள் இப்போதைக்கு கொஞ்சம் தான் வாங்கியிருக்கோம். அந்த கடையில் நிறைய mittai இருக்கா, அதை வாங்கி அடுத்த video பார்க்கலாம். பாருங்க அவன் எவ்வளோ நிமிஷத்துக்கு நம்ம அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது எது வேணும்? குருவி mittai. பார்த்தீங்கன்னா குருவி ரொட்டி சாப்பிட போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
குடி மிட்டாயில வந்து அது இந்த லால் பேப்பர் பிச்சு அதை வந்து
வடிவேல் சொல்லுவார்ல, வீட்டிலே இரு, உனக்கு குருவி ரொட்டியும் குருவி மிட்டாயும் வாங்கிட்டு வ-.
குச்சி மிட்டாயும்
குச்சி மிட்டாயா? சாரி. ஆ, அந்த மாதிரி இருக்குது.
காய்ஸ் பிச்சாச்சு. ஒரு அஃபில் உனக்கு எது வேணும்?
அதில் என்னென்ன இருக்குது?
இதில் வந்து இது வந்து
டைஸ்
குயில்
பேரட். கீழே வைக்கலாமா? தட்டில் வச்சுப்போம்.
கிளி கிளி
பேரட். நான் வந்து ஃபர்ஸ்ட் லைன் சொல்லுவோம். பேரட். இது என்னது? இது பேரட் தான். இது வந்து ரேபிட்.
காய்ச்சி வச்சுக்கலாம். சாப்பிட்டா
இது என்னமா மாதிரி கிடக்கு பாருங்க.
உங்க கட்டு இதா டெடி பேர்
ம் டெடி பேரா? எனக்கு தெரியல.
பூனைக்குட்டி மாதிரி தான் இருக்குது.
சாப்பிட்டு பார்க்கலாம். ஏ கோஸ், இதை உங்களுக்கு காட்டவே இல்லை போல. இங்க பாருங்க மயில் தோகை. இது கொஞ்சம் பெருசா இருந்தா எனக்கு பின்னாடி வச்சுக்கலாம். அப்புறம் எப்போ நான் மயில் மாதிரி இருக்கும். சரி, இது நம்ம ஒன்று ஒன்று, இது ஃபிஷ்ஷு, நம்ம ஒன்று ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாம்.
பஸ் எனக்கு யானை
எலிஃபென்ட்.
டெடி பேர்
காய் குருவி ரொட்டினா குருவி ரொட்டி தாங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
மேலே
நான் இது வாங்க அடுத்தது போகிறோம். நான் இழந்த வடை வந்து நிறைய வாட்டி சாப்பிட்ருக்கேன். குருவி ரொட்டி தான் இப்போ சாப்பிட்றேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
இங்க வருது இங்க
இது வா, அவளுக்கு இது சாப்பிடுவாங்க. இதை சாப்பிட்டு பார்க்கலாம். மாட்டிக்குது காய்ஸ். அதில் இது பின்னு போட்டிருக்காங்களே. இது இது அக்கா எடுத்து தரேன்.
நான் எனக்கு எனக்கு
அதில் ஸ்டாப்லர் பின்னு இருக்கும், பார்த்து எடுத்து கொடு பாப்பாவுக்கு.
இது அக்கா எடுத்து தரேன். நாங்கள் வந்து நாங்கள் நைட்டு கிட்ஸ் இல்லை, டூ கே கிட்ஸ் தான்.
அதை ஏம்மா நறுக்கிற நீனு? பின்னை மட்டும் எடுங்க.
எங்கள் அம்மா தான் நைட்டு கிட்ஸ். அம்மா வந்து அப்பா அம்மா வேணும். வாங்க இங்கே பாருங்க எப்படி இருக்கு. நாங்கள் வந்து முன்னாடி ஒரு வீட்டில் இருந்தோம். அப்போல்லாம் இதை தான் நிறையா வாங்கி வச்சு சாப்பிட்டுட்டு இருப்போம். இருக்கு.
விட்டு வச்சுக்கலாம்.
இதே இதுதான் இந்த இந்த இருக்குல இழந்த
இது வந்து இது வந்து நசுக்கிறது.
அப்பா என்ன எல்லாமே மூணே மூணுமே ஒன்றா வாங்கிட்டு வந்துட்டாங்க. இழந்த வடை, இழந்த ஆ.
இழந்த உருண்டை. இது என்னது? இழந்த பாக்கெட். இழந்த பாக்கெட்னு வச்சுப்போம். எனக்கு தெரியாத பேர்லாம் நீங்க சொல்லுங்க கமெண்ட்ல என்னன்னு.
இது வந்து அதை வந்து நசுக்கி
ம் இப்போ அடுத்த போயிடலாம்.
இப்போ உள்ள mittai பிடிச்சிருக்கா, இது பிடிச்சிருக்கா?
இது இது பழச நைன்டி கிஸ்.
ம்
இப்போ இதை ஓப்பன் பண்ணலாம். ஏன்னா எனக்கு
இன்னும் ஹார்லிக்ஸ் mittai இருக்குது, சிகரெட் mittai இருக்குது, இன்னும் நிறையா இருக்குது.
ம் அதெல்லாம் நான் வாங்கி சாப்பிடுவேன்.
அப்போ உள்ளதெல்லாம்
வாங்க. இது
அம்மாவுக்கு வந்து கலர் கலராக ஒரு ஜாம் இருக்கும், அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
அந்த பிங்க் கலர், எல்லோ கலர் அந்த மாதிரியா கிரீன் கலர்.
எல்லோ அதில் ஒரே ஒரு பொட்டுக்கடல இருக்கும். அது காசு mittai இருக்குது, திராசு mittai இருக்குது.
இருங்க இருங்க, இப்போ இந்த ஜவு mittai சாப்பிடலாம். இது அக்கா ஓப்பன் பண்றேன். அடுத்தது நீ ஓப்பன் பண்ணலாம். கலர் அப்பளம் சரியா?
பலாப்பழம் தான்.
கலர் அப்பளமா என்ன மாதிரி பேப்பர் அப்பளம் காய்ஸ்.
இது கலர் அப்பளம்.
நான் கலர் அப்பளம் கலர் அப்பளம் சொல்லியிருக்கேன். இந்த உனக்கு எனக்கு ஒன்.
மிட்டாய்.
அம்மா பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இப்படி இப்படி பார்த்துட்டு இருக்காங்க. நான் அப்புறமா தரேன். எனக்கு பிங்க் கலர் தான்.
அப்புறமா உங்களுக்கு நான் கொடுக்க மாட்டேன்.
ஆ
ஆ
இப்போ உன்னோட சரி, எல்லாமே எனக்கு தான்.
நான் தான் சாப்பிடுவேன். அப்பா எல்லாம்
அப்போல்லாம் வந்து பொல்ல டேஸ்ட்டு இப்போ இருக்குமான்னு தெரியல, அப்போ உள்ள டேஸ்ட்டு இப்போ இருக்குமான்னு தெரியல.
அப்பா என்ன சொன்னிச்சு ஒன் நாளைக்கு ஒன்று. ஆ ம் காசு நான் பறந்தே போயிருவேன் மோட்டு மாதிரி. செம டேஸ்டா இருக்கு.
தமாஷக்காக போட்டு வருவேன், முட்டாய்க்காக போட்டு வருவேன்.
நீங்கள் கடித்து சாப்பிட்றீங்க, நாங்கள் மென்று மென்று சவ்வு மிட்டாய்னா சவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டு மென்று சாப்பிடுவோம்.
கட்டாயத்தை பிச்சு வச்சுருவாங்க.
இது என்ன கடித்து சாப்பிட்றீங்க
கட்டியா இருக்கு,
பித்துல எடுத்துப்பாங்க போல, பித்துல எடுத்துப்பாங்க போல.
என்னன்னு தெரில, மாற்றிட்டாங்க.
எல்லாம் கட்டியாது.
கட்டியா இருக்கு.
சரி நீங்கள்
இப்போ வந்து நம்ம அடுத்தது இது வந்து
ஆசை சாக்லேட்டு எப்பா நிறையா இருக்குது.
நான் அடுத்த வாட்டி நாங்கள் எல்லா மிட்டாயும் வாங்கி போடுறோம். எல்லா மிட்டாயும் எனக்கு தெரியல. அது நான் எங்கள் அப்பா வந்து கேட்டிருக்காங்க, அவங்க தான் வந்து இன்னும் வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்தோடனே நாங்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக போய் கூட்டத்தோட போய் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கோம். video போடுறேன். காலையில போட்டிருக்க வேண்டியது ஸ்கூல் டைமானால ஸ்கூல் போயிட்டோம். இவ்வளோ பாருங்க. இது இதை அவங்கள்ட்ட சொல்லிட்டு தான் இருக்கணும். இழந்த பாக்கெட் அவ சாப்பிடலாம். எனக்கு நான் வந்து வாயில வச்சுக்கோ.
சரவெடி சரவெடி பாக்கெட் இது.
இதெல்லாம் அம்மாக்கு அம்மாக்கு எங்களுக்கு அம்மாக்கு ஆத்தா இருக்காங்க, ரெண்டு ஆத்தா இருக்காங்க.
அப்பாக்கு.
அந்த எங்க வீட்டில் இருந்தாங்க, இப்போ வீட்டில் தான் இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு இல்லையா பின்னு
பின்னு பாப்பா பின்னு, அதான் நான் சொன்னேன். நான் அப்போ ஃபஸ்ட்டே அப்போ தான் சொன்னேன். பார்த்து பாப்பா நீனு பார்த்து சாப்பிடுமா.
அதுக்கு மூணுமே ஒரே டேஸ்டாக தான் இருக்கு.
அதான் அப்பா தான் வேறு வேறு வாங்காமல் ஒரே மாதிரி வாங்கிட்டாங்க. எவ்வளவோ நிறையா இருக்குது,
தேன் mittai.
வித்தியாசமாக வாங்கியிருக்கலாம். இன்னொன்று வந்து எலுந்த பொடி இருக்குது,
ஆமா தெரியும்.
எலுந்த பொடி.
ம் அக்கா இந்தா.
தேன் அவளுக்கு ரொம்ப பிடிச்சா சாப்பிட்டுட்டு இருக்கா. இந்த குறுக்க குறுக்க ஓடிட்டு இருக்கா. எவ்வளோ ஸ்பீடா இங்க பாருங்க. உங்க இது காய்ஸ் மேல இப்போ இங்க வாங்க. சாப்பிட்டேன். ஆக்கு யாருக்கெல்லாம் இங்க பாருங்க, யாருக்கெல்லாம் தேன் mittai பிடிக்குமா கமெண்ட் பண்ணுங்க.
அவ்வளோ
காய்ஸ் அப்படியே பாருங்க. நம்ம இன்னொரு சாப்பிடலாம், எனக்கு பிடிச்சிருக்கு. அம்மாவுக்கு கொடுத்துட்டேன். இந்த வாங்க. இல்லை வரல. இந்த அருது
ரொம்ப பிடிச்சிருக்கு.
தேன் தான் உள்ள பாத்தியா? அம்மா ம் ம் அப்பளத்தை பேப்பர் அப்பளத்தை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிடலாம்.
ரொம்ப சாப்பிட வரேன்.
அவருக்கு இதை பிடிச்சிருக்கா, அதை சாப்பிட்டுருக்கா. ரோஸ் கலர்ல இருக்கு.
அவனை எடுத்துக்கோ, நான் எடுத்துக்கோ.
இங்க பாருங்க, ஆரஞ்சு கலர்ல தானே இருக்கும். பிங்க் பிங்க் கலர்ல இருக்கு. வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாம். இது வந்து இங்க உண்ணாக்குல ஒட்டும், அதனால கொஞ்சம் பயமா இருக்கு.
நல்லா தண்ணி குடிச்சா கஞ்சி வரும்.
ஆ எப்படி பெய்யுது பாருங்க, பேப்பர் பாருங்க, பாத்தீங்களா?
ஊறி போயிடும். நெக்ஸ்ட் அப்பளம் மஞ்சள்
எனக்கு கூட ஒண்ணு.
பார்த்துக்கோ, ஒன்றும் இல்லை.
ஆ ஆ கொசு இருக்குது. கொசு கீழே வந்துட்டு எனக்கு இதான் பிடிச்சிருக்க.
வந்து இப்போ நாலாம் வரைக்கும்
நாளா பிடிச்சி
நல்லா இருக்க.
நஃபிலா நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு தேன் மிட்டாயை தான் எடுத்து சாப்பிட்ருக்கா வந்து மற்றது சாப்பிடல. நஃபிலா மட்டும் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அப்படி தான் சாப்பிடுவா.
இங்க பாருங்க, அங்க பாருங்க, இது எத்தனை மாதிரி சாப்பிட்டுருக்கா. நானும் ஒன்று எடுத்து சாப்பிட்டுக்கிறேன். நீங்க உங்கள்கிட்ட ஒரு சொல்ல வந்துட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா டூ கேக்ஸ் mittai வாங்கி போட்டு video போடுறேன். இவ்வளோ பாருங்க எப்படி ஆடுறான்னு.
ம்
இங்க பாருங்க, சாப்பிடு.
இவ்வளோ இது இருக்குது, ஆனால் இந்த தேன் மிட்டாயை விட மாட்டேங்கிறா நஃபிலா.
ஆ எனக்கும் தான் பிடிக்கும்.
இல்லையா?
நாங்கள் தேன் mittai தான் கேஸ் பிடிச்சிருக்கோம். ம், அங்கே பாருங்க
எப்படி பிதுங்கிற ஊத்துரு பாரு அத்தை மாதிரி. தேன் mittai யாருக்கெல்லாம் தேன் mittai
நம்ம ஆ சொல்லு சொல்லு.
யாருக்கெல்லாம் தேன் mittai எடுங்க.
பாய், உங்களுக்கெல்லாம் என்னென்ன mittai, டூ கே கிஸ் மிட்டாயா இல்லை நைன்டி கிஸ் மிட்டாயான்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ டூ கே கிஸ்ஸா நைன்டி கிஸ்ஸான்னு இப்போ கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சுருவாங்க பாருங்க. நான் என்ன எல்லா கலர் அப்பளத்தை சாப்பிட்டே பார்க்கல.
ஆமா,
அதை மட்டும் சாப்பிட்டு பார்க்கலாம். மத் மத் எது டேஸ்ட்டு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். கொஞ்சம் தான் எடுத்துக்கணும். ஏ நிறைய எடுத்துக்கணும், நான் கொஞ்சம் தான் இருக்கு.
என்னது
கொசு கடி
கொசு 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 பசு
ஒன்று கூட மஞ்சள் ஆட்டோ ஏன் மஞ்சளா இருக்கு?
தெரியலையே.
வேணாம், பல்லு விளக்குற அதான் வந்து இருக்கு.
ஐயோ,
இன்னொரு ஆட்டம் இருக்கும்ல, அது ஏன் பச்சை பச்சைன்னு இருக்கு?
தெரிலையே.
இலைய தின்னுச்சால பச்சை பச்சை இலை இலை
எலி இல்ல, புள்ளி.
இதெல்லாம் யார் சொன்னது உங்களுக்கு?
நாங்களாம் கண்டுபிடிச்சோம்.
ம் ம்.
என்னோட ஃப்ரெண்ட்
உங்க யாருக்கெல்லாம் நிறைய ஃப்ரெ- எனக்கு வந்து எத்தனை ஃப்ரெண்ட் இருக்குன்னா ரெண்டு ஃப்ரெண்ட் இருக்கு. ரெண்டு இல்லை, த்ரீ ஃப்ரெண்டு இருக்கு.
அதுதான்
உங்களுக்கு எத்தனை ஃப்ரெண்ட் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
கஞ்ச ஃப்ரெண்டு
நீங்க எத்தனை ஸ்டாண்டர்டுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட்.
Second song.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பாய் பாய்.
பாய்
இப்படி ஆடிட்டு கிடக்கா பாருங்க. நாங்கள் இதெல்லாம் போய் நாங்கள் சாப்பிட்றோமா இல்லையா, எங்கள் அம்மா சாப்பிட போகிறாங்க. அங்கே ரெண்டு ஆட்டோ கூட உட்காந்துருக்காங்க, அவங்க சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு கூட நாங்கள் ரூமுக்கு தூக்கிட்டு போய் உட்காந்தோம். டான்ஸ் வேற இருக்குது. ஏன்னா எங்கள் ஸ்கூலில் வந்து எல்லாருக்கும் தெரியும், எல்லா ஸ்கூல்லேயும் வந்து கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன் வரப்போகுது. அதனால தான் நாங்கள் வந்து இப்போ ப்ராக்டிஸ் பண்ண போயிடுவோம்.
உங்களை
அதுக்குள்ளே எங்கள் அம்மாவை அழைச்சிட்டு வந்து இந்த video எடுத்திருக்கோம். நான் வந்து பரதநாட்டியம் ஆடுறேன். எனக்கு வந்து ஃபோர்த்து ஃபோ ஃபோர் பர் இப்போ தான் வந்து நாலாவது பரதநாட்டியம். என்னோட ஃப்ரெண்டுக்கு மூணாவது பரதநாட்டியம். ஃபஸ்ட்டு நான் தான் தனியாக போய் வெற்றியாட திரும்பி வந்து இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கோம். அடுத்து மூணா பேர் சேர்ந்து ஆட போகிறோம். இப்போ நாங்கள் போய் ஆடணும், போய் பார்த்துக்கோங்க. அது இந்த video கஷ்டப்பட்டு எடுத்துருக்கோம்.
பாய்
கஷ்டப்பட்டுனா கஷ்டப்பட்டுல எங்கள் அம்மாவை வேலை செஞ்சுட்டு இருக்காங்களே அழைச்சிட்டு வந்து எடுத்துருக்கோம். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய் காய்ஸ், நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.
பாய் பாய்.